அந்த போஸ்ட்மார்ட்டம் வந்து பண்றதுக்கு என்னன்னு எங்களுக்கு வந்து ஒரு டீட்டெயில் நமக்கு தெரியலீங்க. இப்போ வந்து என்னன்னா இந்த போஸ்ட்மார்ட்டம் லைன்ல வந்து என்ன ஒரு பொசிஷனே எங்களுக்கு தெரியலீங்க. இப்போ இந்த பாப்பா வந்து அடிச்சு கொண்டாங்களா, இல்ல தானா செத்துச்சா, இல்ல கும்பல செத்துச்சா, இது வந்து எங்களுக்கு வந்து டீட்டெயில் வந்து எனக்கு தயவு செய்து வந்து எனக்கு வந்து அந்த வந்து ஒரு நிதி கிடைக்கணும். ஏன்னா நாங்கள் வந்து சரியான ஒரு கஷ்டம் இங்கே பார்த்தீங்களா இல்லையா, நான் அவ்வளோ வந்து என் பிள்ளைய வந்து நான் கொடுத்து வந்து இழந்துட்டு கிடக்கிறேன். அவ்வளோ வந்து ஒரு டாக்குமெண்ட்ஸ் லைனில் வந்து அவன் கொடுக்காத லைனுக்கு வந்து அங்கே பாருங்க 40ன்னா 48ங்கிறான் அப்படின்னு வந்து ஒரு ஜிஹெச்சில் அது வந்து இது பண்ணாங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம்?
நிறையா லைட் ஆஃப் ஆச்சு, ஜென்ரேட்டர் உடைச்சாங்க, செருப்பு வீசினாங்க, அதுக்கப்புறம் எல்லாமே நடக்குது. கூட்ட நெரிசலில் செத்த மாதிரி எனக்கு தெரியல. எங்கேருந்து எவன் அடிக்கிறானே தெரிய மாட்டேங்குது. என்னால் மூச்சு விட முடியல, நான் வெளியில் வந்துட்டேன்.
அந்த இடத்துல வரப்ப கரண்ட் எது கட் பண்றீங்க? ஆம்புலன்ஸ் எத்தனை 30 40 50 ஆம்புலன்ஸ் வந்துட்டே இருக்கு. அந்த ஆம்புலன்ஸ் ஏதாச்சும் ஒண்ணு நிப்பா நீங்க செக் பண்ணீங்களா? என் கழுத்தை நெரிக்கிறாங்க, நான் பாத்துட்டு தான் இருக்கேன். என் கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க, காலை பிடிச்சி மிக பையன் கீழே விழுந்துக்கிறான், அவனை தூக்க கூட ஆள் இல்லைங்க. போலீஸ் அடிக்கிறாங்க, லத்திய வச்சுட்டு தள்ளுறாங்க, கழுத்தை பிடிச்சி தள்ளுறானுங்க கையில லத்திய வச்சு.
அவர் வந்த உடனே மேல அந்த கேரன் ஓபன் பண்ண உடனே ஆம்புலன்ஸ் வந்துருச்சு. வந்த உடனே பாத்தீங்கன்னா எல்லாருமே நம்ம நார்மல் ரோட்டா இருக்கும்போது எல்லாம் எல்லாம் வழி விடுங்க வழி விடுங்கன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு கும்பல வந்து விடும்போது எல்லாம் நறுக்கும் போது என்ன ஆக முடியும்? வந்ததுக்கப்புறம் அவர் முன்னாடி கொஞ்சம் வந்து நான் அந்த ஸ்பாட் பேசுற ஸ்பாட்டுக்கு நவரும் போது கொஞ்சம் கொஞ்சமா கவர் கட் ஆகுது. முதல்ல இங்க இருந்து பேசும்போது நம்ம பேசுறோம் பிடிக்கிறோம் அப்படிங்கும்போது உள்ளார வந்துருச்சு. அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா ஆம்புலன்ஸ் முன்னாடி வருது. ஒரு ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறம் முன்னாடி 4 ஆம்புலன்ஸ் பின்னாடியே வருது. அதே இடத்துல தான் நானும் இருக்கேன். ஏன்னா இப்ப வந்து இத்தனை ஆம்புலன்ஸ் போகுது, நீ ஏன் வந்து நிக்கிறீங்க கேட்டா ஒருத்தன் கேள்வி கேட்கறானா அந்த இடத்துல வந்து அவனை அடிச்சு துரத்தணும் என்ன அர்த்தம் இருக்கு அதுல? இப்ப இந்த இடத்துல எதுக்கு ஆம்புலன்ஸ் வருதுன்னு கேக்குறான், நீ ஏன்டா கேக்குறேன்னு அடிச்சா என்ன அர்த்தம் அது?